நான் அப்படிதான் சொல்லுவேன், கேமரா காட்டு, அதான் மக்கள் நம்புவாங்க. கூச்சல் போடுது. அது பொள்ளாச்சி ரோடு. ஆல்மோஸ்ட் பொள்ளாச்சி கிட்ட வந்தாச்சு. பொள்ளாச்சி ரீச் ஆயாச்சு.
3, 2, 1.
ஆழியார் டேமுக்கு போகிறோம். போகிற வழியில் வண்டியில் ரீசெட் பண்ணுறதுக்கு அந்த பின்னு உடஞ்சிருச்சு. வேறு வழியில் தெரியலாம அந்த கேபிள் இருக்கிற அந்த குச்சியை வச்சு நான் சரி பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ திரும்ப பி வச்சு செட் பண்ணியிருக்கிறேன். நம்ம இங்கேருந்து எவ்வளோ தூரம் போய் பார்த்துட்டு மீதி வரும்போது கண்டினியூ பண்ணிப்போம். இதை நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ பாதையை பார்த்து நீங்கள் கொஞ்சம் மனசை கொஞ்சம் வெறி இருக்கும், வெறியை சரி பண்ணிக்கோங்க. அது வழி இல்லை, சுற்றி பார்க்க உங்களுக்கு வேறு சான்ஸ் கிடையாது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இது போல் 1008 மரங்களை உங்களுக்கு காட்டுவேன். மரங்களே அழிஞ்சு போச்சு, இருந்தாலும் என் ஃபோனில் மரங்களை காட்டப்படும், கொட்டையும் கூட காட்டப்படும். இப்போ வாங்க போகலாம். மண்டை தப்பிக்கிறதுக்கு முக்கிய ஒரு கவசம் ஹெல்மெட்டு தான். 3000 ரூபா வாங்க மாட்டீங்க.
Oh yeah.
ஒரு வழியா Alaiyar dam வந்துட்டோம். ஒரு மாதம் கொடுத்து 50 ரூபா காசு வாங்கிட்டாங்க ஆயா. வழியில வாங்கிட்டோம். ரொம்ப காட்டு.
ஏய் காமி காமி ஏய் காமி.
வேற என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இப்போ நம்ம உள்ள போய் குளிக்க முடியாத காரணத்தாக அவங்களே வந்து ஒரு பாலத்தை உருவாக்கி தண்ணி விட்டாங்க. கேட்கலையா? தண்ணி விட்டுருக்காங்க. அந்த தண்ணியில உளுந்து உளுந்து எல்லாம் குளிச்சு குளிச்சு தண்ணியில போல ஒண்ணு ஒண்ணு விட்டு தண்ணி கருப்பாக்கிட்டாங்க. அதான் உண்மை. வாங்க வாங்க வாங்க, நல்லா காத்து அடிக்குது பாருங்க. இயற்கை ரசிக்கலாம். இங்க வாங்க, ரசிக்கலாம் வாங்க. அப்படியே அப்படியே வரலாம். வாங்க சாப்பிடியா? என்ன பசிக்கணும் உனக்கு? எல்லாம் டேமை கட்டி நல்லா கோயில் இருக்காங்க தண்ணி இன்னைக்கு.
ஊஞ்சல பார்க்க போறோம். நான் அப்படிதான் சொல்லுவேன், ஆனா கேமரா காட்டு, அதான் மக்கள் விரும்புவாங்க. எந்த போத்தாலும் உட்காந்துருக்கான்னு பாக்கிறதுக்கு. இங்கேருந்து பார்த்தோன்னா கொல்லிமலை டேம் இது மாதிரி தெரியுது பாரு, மலை வச்சுச்சு எடுத்துச்சு, அவ்வளவுதான். சொட்டா எடுத்துரும். இங்க பாரு என்ன கலர் பூ இருக்கு, செம்பருத்தி பூ. வித்தியாசமா கலர் இருக்கு. மேல போற வழி இல்லையா? ஊஞ்சல் வந்து இப்போ ஒரு 2000 ரூபாய் சொல்லுவாங்க, பரவாயில்ல, நம்ம மாங்காய் கொடுத்து வாங்கிடுவாங்க.
என் இனிப்பு சொந்தங்களே, Vlog ரொம்ப பெருசுன்றதால போட முடியல. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன்.